உமா, குமரன் வளரும் கோலம் கண்டாயா? உலகத்தவருக்கெல்லாம் வருங்காலத்தில் பெரும் பெரும் தத்துவங்களை எடுத்து உபதேசிக்கப் போகிறவன் இன்று பிள்ளை விளையாட்டு விளையாடி வேடிக்கை காட்டும் காட்சியை பார்த்தாயா? முத்தமிழுக்கும் தலைவனாகி மூ உலகுக்கும் இறைவனாகி மூன்று சக்திகளுக்கும் உரியவனாகி பெரும் பெயர் முருகன் என்று புகழ் பெற சக்தி அறுவராகி ஆடி ஓடி வேடிக்கை காட்டும் பிள்ளைகளை நீ அழைத்து ஒன்று சேர்த்து நல்லாசி.
முக்கண் முதல்வர் அருளிலே தோன்றிய முருகா, திருமாலின் மருகா, குலப்பெருமையை காக்க வந்த குமரா, குறைதீர்க்க பிறந்த குகா, சத்தியத்தின் தத்துவத்தை விளக்க வந்த சரவணா, சான்றோர்க்கு சான்றோனாய் விளங்கப் போகும் சண்முகா, அறுவரும் என் அருகே ஓடி வாருங்கள்.
பிரம்மதேவரே,
என்ன முருகா?
திசைக்கு ஒன்றாக நான்கு முகங்கள் இருந்தும் கூட நான் பணிந்தது உங்களுக்கு தெரியவில்லை அல்லவா?
குமரா, நான் கவனிக்கவில்லை.
ஓஹோ, கவனிக்கவில்லையா? கவனம் இங்கில்லையா? சரி, உமக்கு தொழில் என்ன?
என்ன இது, புரியாதவன் போல் புதிதாக கேட்கிறாய்?
கேட்ட கேள்விக்கு பதில் என்ன உமது தொழில்?
படைக்கும் தொழில்.
எதை அடிப்படையாக கொண்டு படைக்கும் தொழிலை செய்கிறீர்?
வேதத்தை மையமாக கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கேற்றவாறு ஜீவராசிகளை படைக்கிறேன்.
அந்த வேதத்திற்கு விளக்கம் என்ன?
ஓம் என்ற சொல்லிலிருந்து உதயமாவது வேதம்.
அந்த ஓம் என்பதற்கு என்ன பொருள்?
அதுதான் பிரணவம்.
பிரணவத்தை பிரித்து சொல்லும்.
அகார உகார மகாரங்களின் சேர்க்கை.
அந்த அகார உகார மகாரத்திற்கு அர்த்தம் சொல்லும்.
அதாவது அகாரம் என்பது வந்து
ஏதாவது என்பது என்ன? என்ன வந்து
முருகா, உண்மையிலேயே எனக்கு இதற்கு பொருள் தெரியவில்லை. ஆனால்
போதும். வேதத்தை மையமாக கொண்டு படைக்கும் தொழிலை மேற்கொண்டுள்ள உமக்கே அதற்கு அர்த்தம் தெரியவில்லை என்றால் இது மாபெரும் வெட்கக்கேடு. நான்முகனே, வாரும் இப்படி. வேதத்திற்கு நீரே விளக்கம் சொல்லும் வரை உம்மை விடப்போவதும் இல்லை, உமது தலைக்கணம் வேரோடு ஒழிய தக்க தண்டனை கொடுக்காமலும் இருக்கப் போவதில்லை. பூதகணங்களே, வேதத்திற்கு பொருள் சொல்ல தெரியாத பிரம்மனை உடனடியாக தனியிடத்தில் அடைத்து வையுங்கள்.
இடத்திற்கு உன்னால் பொருள் கூற முடியுமா?
கேட்பதற்கு நீங்கள் தயாரானால் சொல்வதற்கு எனக்கு தடையில்லை.
எங்கே சொல் பார்க்கலாம்.
வேதத்தை சொல்பவர் ஆசான், கேட்பவன் சீடன் அல்லவா?
<laughs> புதிதாய் கற்றுக்கொள்பவர்களுக்கு நீ கூறும் விளக்கம் பொருந்தும்.
கற்றிருந்தாலும் கற்றறிந்ததை மீண்டும் பிறரிடம் கேட்க பிரியப்பட்டாலும் எப்படி பார்த்தாலும் வேதத்தை கேட்பவன் சீடன், சொல்பவன் ஆசான். இதை ஒப்புக்கொள்கிறீர்களா?
ம், சரி, ஒப்புக்கொள்கிறேன்.
அப்படியானால் நீங்கள் கை கட்டி வாய்ப்புத்தி சீடனாக மண்டியிடுங்கள். நான் ஆசானாக அமர்ந்ததை உபதேசிக்கிறேன்.
நான் தந்தை, நீ மைந்தரடா, அதை மறந்து விடாதே.
அது உறவு முறையில்
உன்னை ஆக்கியவனே நான்.
காரணத்தோடு படைத்தீர்கள்.
எப்படி பார்த்தாலும் உன்னிலும் உயர்ந்தவன் நான்.
இல்லை, தங்களை விட உயர்ந்தவன் நான் தான். தந்தையே, நீங்கள் பஞ்சாட்சரன், நான் சடாட்சரன். சிவாய நமவென்று உங்களுக்கு ஐந்தெழுத்து, சரவண பவ என்று எனக்கு ஆறெழுத்து. போதுமா? இன்னும் விளக்கம் தேவையா?
<laughs> உல்லாத பிள்ளை நீ. சரி, வேதத்தை சொல்லு.
சீடனே,
ம்.
அமரு.
ம்.